வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம் பார்க்க வந்திருக்க இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அழகான தென்னந்தோப்பு. வாங்க பார்க்கலாம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலத்திலிருந்து பனமரத்துப்பட்டி வழியாக ராசிபுரம் போகிற பஸ் ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் தாங்க இருக்குது. நம்ம தென்னந்தோப்போட மொத்த பரப்பளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 70 சென்ட்டுங்க. நம்ம தென்னந்தோப்பு குடியிருப்பு பகுதி நிறைஞ்ச இடத்துல தாங்க அமைஞ்சிருக்குங்க. நல்ல காற்றோட்டமான இயற்கையான சூழல் அமைஞ்சிருக்குங்க நம்ம இடம். நம்ம தென்னந்தோப்போட மொத்த அகலம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு மேலே 230 அடிங்க.
நம்ம விவசாய பூமியில் போர்வெல் போட்டோம்னா 200 அடியில் 4 இன்ச்சு தண்ணி கிடைக்குங்க. நம்ம தென்னந்தோப்பில் 50லேருந்து 60 வரைக்கும் தென்னை மரம் இருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கிற நம்ம இடத்தோட விலை ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. ஒரு சென்ட் 1,75,000 மட்டும்தாங்க. நம்ம சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. அதனால மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.